Hello guys, welcome to back to our channel. எல்லாம் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு Insta 360 கேமரா வாங்கணும். அதை பற்றி தான் இப்போ ரிவ்யூ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ காய்ஸ், நம்ம யூடியூப் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு Insta 360 பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கினோம். இந்த கேமரா ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அது பார்த்தீங்கன்னா வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். இன்றைக்கி இந்த கேமரா பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த கேமரா எப்படி இருக்குது, ஒர்த்தா இல்லையான்னு பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணிடலாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா Insta 360யோட பாக்ஸுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா Insta 360 One X X2 அப்படின்னு போட்டிருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா பாக்ஸு. இது எதில் ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா அமேசானில். மறக்காமல் பார்த்தீங்கன்னா கீழே லிங்க் தரேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். முன்னையே பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து திரும்ப நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கணுக்கோசரம் நான் அன்பாக்ஸ் பண்ணுறேங்க. பார்த்தீங்களா, நம்மளுக்கு கேமரா எவ்வளோ சேஃப்டியாக பார்த்தீங்கன்னா Insta 360 கேமரா தராங்க. இது என்ன இருக்குன்னு தெரியல, லாஸ்ட்டில் பார்க்கலாம் நம்ம. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கேமராக்குள்ளே போயிடலாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா Insta 360 camera X2 தெரியுதாங்க. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா எப்படி ஆன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு 1 மினிட், 1 மினிட் கூட இல்லை, ஒரு செகண்ட் அழுத்தி பிடிச்சா கேமரா பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிடும். உங்களுக்கு தெரியுதா? கேமரா பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிடுச்சிங்க. தெரியுதா? வீடியோ பார்த்தீங்கன்னா என் வீடியோ எடுக்கிறாங்க. என் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கான ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்து சேவ் பண்ணி வச்சுருந்தா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா இருங்க ஒரு செகண்டுங்க. நானே பார்த்தீங்கன்னா புது யூசர் தாங்க Insta 360 யூஸ் பண்ணுறது. நான் இந்த Insta 360யோட கேமரா ஒர்த்தா இல்லையான்னு தான் இப்போ நான் பார்த்தோம். எனக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30,000. இந்த கேமரா நம்மளுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு இன்ஸ்டா ரீல்ஸ் போடுறீங்கன்னா, அப்புறம் யூடியூப்பில் ரீல்ஸ் பண்ணுறீங்கன்னா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கினா இந்த கேமரா பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். இந்த கேமரா எதில் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டான்ற பாருங்கள், அமேசானில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கினோம். இந்த கேமராவோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நான் கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அது ஒரு விளாகில் போடுறேன். மறக்காம பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு யாராவது நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் ஐகான் தட்டி விட்டுக்கோங்க. லவ் you கொடுங்க. பார்த்து சேஃபாக போங்க. பைக்கில் போகும்போது ஹெல்மெட் போட்டு போங்க. பார்த்து பத்திரமா இருங்க. லவ் you கொடுங்க.